Hi, welcome to all. இப்போ 1 minute வீட்டில் என்ன ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம் ரோஸ்?
இன்னைக்கு காளான் தான் ஸ்பெஷல்.
காளான் என்ன ஸ்பெஷலாக இருக்குது?
காளான்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுவீங்க, ஒவ்வொரு நேரம் எடுத்துக்கிற மாட்டீங்க. இதில் என்ன சத்து இருக்குன்னு சொல்லி எடுத்துக்கிற மாட்டீங்க. இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. காளானில் வந்து ஆக்சிஜனேற்றிகள்னு சொல்லி வைட்டமின் வந்து அதிகமாக இருக்கிறனால இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து நம்மளை பாதுகாக்குது. காளான் வந்து இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது, ரத்த அழுத்தத்தையும் கூட கட்டுப்படுத்துது. காளான் வைட்டமின் பி மற்றும் பிற ஊட்டச்சத்தெல்லாம் நிறைய இருக்கு. காளான் வந்து சாப்பிட்டோம்னா நம்ம உடல் எடை குறைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
வெயிட் லாஸும் பண்ணலாம் அதில்.
வெயிட் லாஸும் பண்ணலாம். அதில் வந்து அதிக கலோரிகள் மற்றும் புரதச்சத்தும் நிறைய இருக்கு. காளான் நிறைய நம்ம சாப்பிட்டோம்னா புற்றுநோய் அபாயத்தையும் கூட குறைக்க உதவும். நல்ல வைட்டமின் டி சத்து ஒன்று இருக்கு. அதுக்கு நேம் என்னன்னா சப்ளிமெண்ட்னு சொல்லுவாங்க.
ஓ, அதுக்கு நேமும் வச்சிருக்காங்க.
நேமும் வச்சிருக்காங்க. இதுல கோஜிக் அமிலம் சொல்லுவாங்க. கோஜிக் அமிலம் இருக்கிறனால தோல் நிறத்தையும் கூட மேம்படுத்துமா. கரும்புள்ளிகளையும் கூட தடுக்கும், நம்ம ஃபேஸ்ல இருக்க கரும்புள்ளிகளையும். காளான்ல வந்து ஆக்சிஜனேற்றிகள் வந்து அதிகமா இருக்கிறனால நம்ம வயதையும் கூட தாமதப்படுத்துமா.
இளமையா இருக்கலாமா?
இளமையாவும் இருக்கலாம்.
சரி, ட்ரை பண்ணிடுவோம். ஒரு காளான்ல அதாவது என்ன சொல்றது, அதில் டேஸ்ட் இல்லைன்னு எல்லாரும் அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. எல்லாருமே எடுத்துக்கோங்க. எங்கள் 1 minute வீடியோக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Thank you.
Thank you.